Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி சொரக்காய் வேர்க்கடலை பாசிப்பருப்பு வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்பவே ஈஸி, பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அதே சமயம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதும் இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஆயிலில் சீரகம் சேர்க்கும் போது இதோட ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். சீரகம் இந்த மாதிரி பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவே நான் நாலாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இப்போ இது கூடவே ஒரு சின்ன சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் தக்காளின்றதுனால நான் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் பாதி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்க, இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஐம்பது கிராம் அளவுக்கு பாசி பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம காயெல்லாம் கட் பண்ணுவோம்ல, நீங்கள் அந்த டைமில் பருப்பு ஊற வச்சாலுமே போதும், நம்ம செய்யறதுக்குள்ளே நல்லா பருப்பு ஊறி வந்துடும். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு சொரக்காவை தோலை ரிமூவ் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சொரக்காய் பெருசாக இருந்ததுனால நான் ஒன்று சேர்த்துருக்கேன், உங்ககிட்ட சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது, காய் மூழ்கிற அளவுக்கு சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். மூணு விசில் வரட்டும். இப்போ அது விசில் வந்து ப்ரெஷர்ல அடங்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையை வறுத்து தோல் எடுத்துட்டு சேர்த்துக்கணும். இதுக்கு காரமே இப்போ நம்ம சேர்த்துருக்க வரமிளகாவும் நம்ம முதல்ல சேர்த்த பச்சை மிளகாய் மட்டும்தான். நம்ம எக்ஸ்ட்ரா மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்கல, இதுவே கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப நேரம் வறுபடணுன்றது அவசியம் கிடையாது. நம்ம சேர்த்த பொருள் நல்லா சூடேறி வந்தாலே போதும். பாருங்க, நல்லா வறுத்தாச்சு.
இப்போ இது மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் தேங்காவோட ஒயிட் பார்ட் மட்டும் துருவி சேர்த்துருக்கேன். எண்ணெய்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது, ட்ரை ரோஸ்ட் பண்ணாலே போதும். இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டு வரட்டும். பாருங்கள், தேங்காய் இந்த அளவுக்கு வறுபட்டாலே போதும். கலர் சேஞ்ச் ஆகணுன்றது அவசியம் கிடையாது. தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போயிட்டு நல்லா ட்ரை ஆகி வந்தாலே போதும். இப்போ இது மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது மூடி போட்டு மூடி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மூணு விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணும்போது இதோட ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது. இது பார்க்கறதுக்கு ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ காய் வந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, காய் கரெக்டாக வெந்து வந்திருக்கு. காய் ரொம்ப குழையும் இல்லை, அதே சமயம் வேகாமையும் இல்லை, கரெக்டாக இருக்குது. இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடியை சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொடி சேர்த்து ரொம்ப நேரம் இருக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஒரு ஒரு நிமிஷம் போல் இருந்தாலே போதும். இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய சொரக்காய் கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்பயும் செய்கிற கூட்டு மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி பொடி அரைச்சி நீங்கள் கூட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த கூட்டை நம்ம தோசை, சப்பாத்தி, சாதத்து கூடலாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.